அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கு மணல மீன் வாங்கியிருக்கோம். நல்லா கொழுத்த மீனாக இருக்குது, வாங்கியிருக்கோம். இது 200 ரூபா அந்த மீன். அந்த ஃப்ரெஷ்ஷான மீன் தான். நல்லா மீனை கழுவி இப்போ எடுத்துகிட்டு வந்துடுறேன். குழம்பு வைப்போம். கழுவியாச்சு. இப்போ மீன் மசாலா போட்டு ரெடி பண்ணுறோம். நம்மளுக்கு தேவைக்கு அரை கிலோக்கு தக்கன மீன் பொடி மசாலா எடுத்து, வீட்டில் அரைச்ச மசாலா தான், அதை எடுத்து சேர்த்துருக்கேன். இந்த புளி தண்ணியை ஊற்றி நல்லா ஊற வச்சுக்கிடுவோம், திரட்டி வச்சுக்கிடுவோம். இந்த தூள் கொஞ்சம் ஊறும் நல்லா. கொஞ்சம் நேரம் ஊற வச்சுட்டு அப்புறம் புளியை கரைச்சி மீன் எடுத்து போட்டு புளியை கரைச்சி ஊற்றிடுவோம். வீட்டில் அரைச்ச தூள் தான் இது. மீன் அது பாதி மீனை எடுத்து பொறிக்க எடுத்துட்டேன். இப்போ பாதி மீன் தான் இதுக்குள்ள போடுறோம். மீனை போட்டு புளியை கரைச்சிருவோம். புளியை கரைச்சி ஊற்றிடுவோம். சரி, கரைச்சி புளி ஊற்றியாச்சு. இப்போ தக்காளி பழம் இதில் வெட்டி போட்டு பாதி தக்காளி எண்ணெய்க்குள்ள போடணும். இப்போ நல்லா கரைச்சி ஊற்றுவோம். மசாலாவோட மீன் நல்லா புளி தண்ணியில நல்லா இது பண்ணாத்தே நல்லா அது உப்பு புளி பிடிச்சாத்தே நல்லா இருக்கும். எப்பவுமே மீனை நாங்கள் இப்படித்தான் செய்வோம். மசாலாலே போட்டுருவோம், கொதிக்க விட்டு போட மாட்டேன். உடையிற மீனை மட்டும்தான் கொதிக்க விட்டு போடுவேன். இப்போ தக்காளி பழத்தை போட்டுருவோம். கொஞ்சம் வெங்காயத்தள்ளி போட்டு மீதி வெங்காயத்தை எண்ணெய்க்குள்ள போடுவோம். வெந்தயம் பிரிஞ்சிடும். வெடிக்க விட்டுட்டு எண்ணெயை ஊற்றி ஊற்றுவோம். எண்ணெயை ஊற்றி வெங்காயத்தை தள்ளி போட்டு தக்காளி வெங்காயத்தை போட்டுருவோம். தக்காளியை வதக்கி விட்டு ஒரு தக்காளி எடுத்து அப்படியே மசாலாவுக்குள்ளே பிணைஞ்சு விட்டுருவோம். சாணம் நல்லா இருக்கும், குழம்பு நல்லா டேஸ்டாக இருக்கும். மசீரைக்காண்டி கொஞ்சம் உப்பு கலக்கி விடுவோம். உப்பை போட்டு வெங்காயத்தையும் போட்டு நல்லா வேக விட்டுருவோம். தக்காளி வெந்துருச்சுன்னா எடுத்துடுவோம். தக்காளி எடுத்து மசாலா தண்ணியோட கரைச்சிடுவோம். நல்லா பிணைஞ்சு விட்டுருவோம்.
நல்லா பிணைஞ்சு விட்டுருவாங்க. அப்போ நல்லா இருக்கும் குழம்பு, வாசமாக இருக்கும். தாளிச்சு ஊற்றிடுவோம். தாளிச்சு தேவைப்பட்ட தண்ணி, நம்ம மசாலாவுக்கு தக்கன தண்ணி. ரொம்பவும் நயமாக வச்சிடக்கூடாது, தண்ணியாக போயிடும், குழம்பு நல்லா தெரியாது. இந்த மீனுக்கு தக்கன தண்ணி வச்சு ஊற்றணும், ரொம்பவும் தண்ணி வைக்கக்கூடாது. ரொம்பவும் காய வைக்க சேர்த்து வைக்கிறோம். கொதிக்க கொதிச்சிருச்சான்னு பார்ப்போம். நல்லா கொதிச்சிருச்சு. நல்லா கொதிச்சிருச்சு. மீன் வந்துருச்சு நல்லா. நல்லா பச்சை பச்சைன்னு உள்ள மீன், மணல மீன் நல்லா இருக்கும் டேஸ்ட்டாக. கொழுத்த மீனாக இருந்துச்சு, செனை இருந்துச்சு, நல்லா கொழுத்து போய். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க.